வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு பாங்கி, அத்தியாயம் 25. கிட்டத்தட்ட 2 வாரங்கள் சென்றிருந்த நிலையில் பாரிக்கு ஒரு புதிய எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அன்று சனிக்கிழமை, விடுமுறையானதால் படுக்கையில் இன்னும் வசதியாக படுத்திருந்தவன் யாராக இருக்கும் என்று புருவங்களை சுருக்கிக் கொண்டே அழைப்பை எடுத்தான். ஹலோ பாரி, நான் பரிமளா பேசுறேப்பா என்ற பரிச்சயமான குரல் அந்த பக்கமாக கேட்க, சொல்லுங்க ஆண்டி, இது உங்களோட நம்பர் மாதிரி தெரியலையே என்று பதில் சொன்னவன் ஏதாயிலும் அவசரமோ என்று யோசித்தான். இது என் மருமகளோட நம்பர்ப்பா, என்னோட போனு சார்ஜ் இல்லாம கிடக்குது, அதான் இதுல இருந்து அடிச்சேன், எனக்கு ஒரு உதவி செய்யணுமேப்பா என்று அவனிடம் விண்ணப்பமாக கேட்டார். என்ன விஷயம் ஆண்டி, தயங்காம சொல்லுங்க என்று அவரிடம் சொல்ல, வேற ஒண்ணும் இல்ல பாரி, இன்னைக்கு வித்யாவுக்கு செக்கப் இருக்கு, தனியா போவா, நானும் அங்க இல்ல, கொஞ்சம் அவ கூட துணைக்கு போயிட்டு வர முடியுமாப்பா? எங்கேயோ ஸ்கேன் எடுக்க போகணும்னு சொன்னா ஹாஸ்பிட்டல்லாம் நம்ம மெயின் ரோடு தான், இது என்னவோ ஸ்கேன் எடுக்கணும்னு வேற ஒரு ஏரியால ஸ்கேன் சென்டருக்கு போய் எடுக்கணுமாமா, அவ தனியா போறேன்னு சொல்றா, எனக்கு தான் யோசனையா இருக்கு, கொஞ்சம் கோச்சுக்காம கூட போயிட்டு வர முடியுமாப்பா என்று கெஞ்சுதலாக கேட்டார். நிச்சயம் அவரது குரலுக்கும் கேட்ட தோரணைக்கும் யாராக இருந்தாலும் நிராகரிக்க முடியாது எனும்போது பாரி மட்டும் என்ன விதிவிலக்கா? அவரிடம் ஒப்புக்கொண்டு அவளை அழைத்து போவதாக சொல்ல, அப்புறம் இன்னொரு விஷயம் பாரி, ஆண்டிய தப்பா நினைக்க கூடாது என்று அவர் இழுக்க, சொல்லுங்க ஆண்டி என்றான் மொட்டையாக. அவர்களது உறவு பற்றி ஏதாகிலும் பேசுவாரோ என்று எண்ணி அவன் கேட்க தயாராக இருக்க, வேற ஒன்னும் இல்லப்பா, உனக்கு தெரியுமான்னு தெரியல, வித்யா கர்ப்பமா இருக்கிறா என்று அவர் இன்னும் தயங்கியே பேச, எனக்கு தெரியும் ஆண்டி, சொல்லுங்க என்றான். உனக்கு தெரியுமா? நிம்மதி. அவளை அபார்ஷன் பண்ண சொன்னா என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறா. நீயாச்சும் கொஞ்சம் அவகிட்ட சொல்லி பாரேன்பா. அந்த பையனே வேண்டாம்னு முடிவு பண்ணி கோர்ட்ல கேஸ் இருக்குது. இப்போ விட்ட குறை தொட்ட குறையா இந்த சும வேற எதுக்கு? அவளுக்கு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே மாட்டேங்கிறா. நீ சொன்னா ஒருவேளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாளோன்னு தோணுதுப்பா. ரொம்ப காலம் தாழ்த்தினாலும் அப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது. இப்பவே 3 மாசம் கிட்ட நெருங்க போகுது என்று அவர் சொல்ல பாரியின் பக்கம் அமைதி மட்டுமே. என்னப்பா எதுவுமே சொல்லாம இருக்க? ஆன்ட்டி எதுவும் தப்பா சொல்றனா? ஈவு இறக்கம் இல்லாத ராட்சசி மாதிரி தோணுதாப்பா என்று கேட்டார். சேச்சே, அப்படிலாம் இல்ல ஆண்டி, யாரா இருந்தாலும் உங்களை மாதிரி தான் யோசிப்பாங்க என்று அவன் சொன்னதும், நானும் ஒன்னும் ஒரு பிஞ்சு உசுர கொள்ற அளவுக்கு ஒரு கல்லான மனுஷியெல்லாம் இல்லப்பா. ஆனா உலகத்தையே பார்க்காத அந்த உசுரை விட ஏன் புள்ள வாழ்க்கை வசத்தின்னு எனக்கு தோணுது என்று அவர் கலங்க, விடுங்க ஆண்டி, ரொம்ப யோசிக்காதீங்க, நான் பேசி பாக்குறேன், நீங்க கவலைப்படாம இருங்க என்று தைரியம் மூட்டினான். சரிப்பா, நான் உன்கிட்ட சொன்னது எதுவும் தெரிய வேண்டாம், நீயே அவகிட்ட பேசி பாரு பாரி, நான் சொன்னேன்னு தெரிஞ்சா அதுக்கு என்னதான் திட்டுவா என்று அவரிடம் தகவலை சொல்லிவிட்டு அழைப்பை துண்டிக்க ஒரு பெருமூச்சுடன் படுக்கையிலிருந்து எழுந்தமர்ந்தான்.
இப்ப இந்த பொண்ணை சமாளிக்கணுமா என்று வாய்க்குள் முணுமுணுத்தவன் எழுந்து குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். நிச்சயம் அலைபேசியில் பேசினால் தன்னை தவிர்த்து விடுவாள் என்று அறிந்திருந்தான். பரிமளா இத்தனை கலங்கி பேசிய பின் அவளை தனியாக அனுப்ப அவனுக்குமே மனதில்லை என்பதால் குளித்து கிளம்பி தயாராகி வெளியே வர அங்கே வித்யா அவளது வீட்டினை பூட்டிக் கொண்டு நடக்க ஆரம்பித்திருந்தாள். வித்யா அவளது வீட்டினை கடக்கும் நேரம் எதேர்ச்சியாக வெளியே வருவது போல பாரி தனது வண்டியை எடுத்துக்கொண்டு வெளியே வர வித்யா அவனுக்கு கையசைத்திருந்தாள். குட் மார்னிங் பாரி என்று அவனிடம் நெருங்க அவளுக்கு காலை வணக்கம் சொல்லி, என்ன வித்யா செக்கப்பா என்று பாரியால் சாதாரணமாக கேட்க முடிந்தது. இல்ல பாரி, ஸ்கேன் போறேன், முடிச்சுட்டு நாளைக்கு தான் செக்கப் என்று அவளாலும் இயல்பாக பதில் சொல்ல முடிந்தது. ஸ்கேன் சென்டர் எங்க என்று அவளிடமே கேட்டவன், ரொம்ப தூரமாச்சே, எப்படி போறீங்க என்றான். ஆட்டோ இல்லைன்னா கேப் தான் புக் பண்ணணும், மெயின் ரோட் போய்க்கலான்னு பார்த்தேன் என்று கூற, நான் அந்த பக்கம் தான் போறேன் வித்யா, நானே டிராப் பண்றேன், என் கூட வாங்க என்று அவன் சொன்னதும் அவனது இருசக்கர வாகனத்தை பார்த்தவள் யோசனையாக, it's okay Pari, உங்களுக்கே சிரமம் என்றாள். பைக்ல இல்ல வித்யா, நீங்க இந்த மாதிரி நேரத்துல இவ்வளவு தூரம் பைக்ல போறது சேஃப் இல்ல. நான் கார் எடுக்கிறேன், வெயிட் பண்ணுங்க, நான் பைக்கை பார்க் பண்ணிட்டு கார்க்கு எடுத்துட்டு வரேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு படிகளில் ஏறிவிட்டான். அங்கே இருந்தால் தானே மறுப்பதற்கு என்று அவன் ஓடிவிட வித்யா வேறு வழி இல்லாமல் அவனுக்காக காத்திருந்தாள். 15 நிமிடங்கள் கழித்து இறங்கி வந்தவன் கையில் ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்க அதனை காரின் டேஷ்போர்டில் வைத்துவிட்டு அவளை ஏற்றிக்கொண்டு புறப்பட, கார் சாவியை செஞ்சு எடுத்து வந்தீங்களா பாரி என்று சிரித்தாள் வித்யா. அதெல்லாம் இருக்கிற இடத்துல தாங்க எப்பவும் இருக்கும், உங்களை பார்த்தா தான் சாப்பிட மாதிரி இருந்துச்சு, அதான் ஒரு பிரெட் ஆம்லெட் போட்டு எடுத்துட்டு வந்தேன், சாப்பிட்டுட்டே வாங்க என்று அவளிடம் டப்பாவை நீட்ட வித்யா அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன இப்படி பாக்குறீங்க என்று அவளது விழிகளில் தெரிந்த ஆச்சரியத்தில் அவன் கேட்க, எனக்கு பசிக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள் அவள். இது என்ன பெரிய கம்ப சூத்திரமா? கேப் புக் பண்ணா வீட்டுக்கே வருவானே, மெயின் ரோடு வர எதுக்கு போகணும், ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு யோசிச்சிருப்பீங்க என்று சொல்ல, ஆ என்று வாயை தன் கரத்தினால் மூடியவள், எவ்வளோலாம் யோசிப்பீங்களா பாரி என்றாள் ஆச்சரியம் கலந்த குரலில். சாலையில் கவனம் பதித்தபடி சிரித்தவன், சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, ஆன்ட்டி இன்னும் ஊர்ல இருந்து வரலையா என்று பேச்சை ஆரம்பித்திருந்தான். இன்னும் வரல பாரி, அன்னைக்கு நாள் நெருங்குது வேற, அதான் நானே சமாளிச்சுக்கிறேன், வர வேண்டான்னு சொல்லிட்டேன் என்றாள் சாப்பிட்டபடியே. ஆன்ட்டிக்கு குழந்தை வேண்டான்னு தோணுது போல என்று பாரி சொல்ல, உங்களை தூது அனுப்புறாங்களா பாரி என்று கேட்டாள் அவனை திரும்பி பார்த்து. அவ்வளோலாம் என்கிட்ட வெளிப்படையா பேசுவாங்களா என்ன? என்னவோ உங்களை குறிச்சு ரொம்ப கவலைப்படுறாங்களேன்னு தோணுச்சு, எங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்கல்ல என்று பொதுவாக சொல்லிவிட வித்யா அவனிடம் பேச ஆரம்பித்திருந்தாள்.
கல்யாணம் ஆன பொண்ணை விட குழந்தை வச்சிருக்கிற அம்மாவுக்கு ரீசேல் வேல்யூ, அதாவது மறு விற்பனை மதிப்பு ரொம்ப கம்மி இல்ல பாரி. அவங்க எனக்கு சீக்கிரம் இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க, அதனால குழந்தை வேணான்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க என்றார். வித்யா சொன்ன ரீசேல் வேல்யூ என்ற வார்த்தை பாரியையும் அசைத்தது. ரீசேல் நல்ல வார்த்தை தான், எனக்கும் பொருந்தும்ல என்று பாரி சொல்ல, ஐயோ பாரி, சாரி சாரி, நான் உங்களை ஹர்ட் பண்ணணும்னு சொல்லல என்று அவசரமாக சொன்னாள். ஹர்ட் எல்லாம் ஆகல வித்யா, பட் உண்மை அதானே, நம்மெல்லாம் இப்ப செகண்ட் ஹேண்ட் தானே, அதை தான் சொன்னேன். அதை விடுங்க, உங்களுக்கு ஏன் குழந்தை வேணும்? உங்களுக்கே தெரியும், இதுல நீங்க தனியா எவ்வளவோ சமாளிக்கணும், அப்புறம் ஏன் என்று கேட்க, எல்லாரும் இந்த குழந்தை வேண்டான்னு சொல்றதுக்கு காரணம் தேடுறாங்க, நீங்க மட்டும் குழந்தை வேணும்னு சொல்றதுக்கு காரணம் தேடுறீங்களே என்று சிரித்தாள் வித்யா. சிம்பிள், எவ்வளவு சொல்லியும் அவனே வேண்டாம்னு முடிவு பண்ணியும் அவனோட குழந்தை வேணும்னு நீங்க முடிவு பண்ணிருந்தா அதுல ஒரு காரணம் இருக்கும் தானே. ஒருவேளை அதை மத்தவங்க புரிஞ்சுக்காம போயிருக்கலாம், என்னால புரிஞ்சுக்க முடியாதுன்னு முயற்சி பண்ணி பாக்குறேன் என்றான் பாரி. ஒரே காரணம் தான் பாரி, இது அவனோட குழந்தைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்போ என்னோட குழந்தை இல்லையா? இந்த குழந்தைக்கு எனக்கு என்ன சம்மந்தமும் இல்லையா? அதையே யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட இப்ப சொல்லும் போது அவனோட குழந்தைன்னு தானே சொன்னீங்க என்று கேட்டிருந்தாள். பாயிண்ட் புரியுது என்று சொன்னவன் அதன் பின் அமைதியாக வர, நீங்க சொன்னதை சரியா தப்பான்னு யோசிக்கிறத விட உண்மையா இல்லையான்னு தான் நான் யோசிக்கிறேன். நிதர்சனம்னு ஒண்ணு இருக்குல்ல என்றான். ஒரு மணி நேரத்தில் இருவரும் ஸ்கேன் சென்டர் வந்து சேர வித்யாவும் பாரியும் ஸ்கேன் எடுப்பதற்கு டோக்கன் வாங்கிக் கொண்டு அமர்ந்து விட்டனர். வித்யாவிற்கு தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும் என்று சொல்ல அவளது தண்ணீர் பாட்டிலில் இருந்த தண்ணீர் முழுவதையும் காலி செய்திருந்தாள். பாரி அவளுக்காக தண்ணீர் நிரப்பச் செல்ல வித்யா அவன் சென்ற திசையை கனிவோடு பார்த்து கொண்டிருந்தாள். தண்ணீரை பாட்டிலில் நிறைத்துக் கொண்டு வந்தவன் வேதா என்ற குரலில் திடுக்கிட்டு திரும்பினான். அவனை அப்படி அழைப்பது அவனது முன்னாள் மனைவி லக்ஷ்மி மட்டுமே. வித்யா பாரியை கவனித்துக் கொண்டிருக்க லக்ஷ்மி சிரித்த முகமாய் பாரியை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அத்தியாயம் 26. நிச்சயமாக பாரி அங்கே லக்ஷ்மியை எதிர்பார்க்கவில்லை என்பதையும் தாண்டி அவளை சந்திப்பதற்கும் பேசுவதற்குமே அவனுக்கு மனதளவில் அத்தனை அச்சமாக இருந்தது. அடுத்து என்ன நிகழுமோ என்று யோசித்தவன் அவசரமாக வித்யாவின் புறமாக திரும்பினான். வித்யாவோ அவனைத்தான் புன்னகை முகத்தோடு பார்த்து கொண்டிருக்க தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்த லக்ஷ்மியை பார்த்தவனுக்கு என்ன விதமான உணர்வுகளை முகத்தில் சுமந்து நிற்பதென்றே தெரியவில்லை. எத்தனையோ பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாம் தாண்டிதான் இருவரும் பிரிந்தனர். நீ எனக்கு வேண்டாம் என்ற ஆணித்தரமாக தன்னிடம் சொல்லிவிட்டு தான் கொடுத்த வீட்டினையும் துச்சமாக எண்ணி தூக்கி எறிந்துவிட்டு கடந்து சென்றவள் அவள். வேண்டாம் என்று விளக்கியவள் இப்போது தன்னை தேடி வருகிறாள் என்று பழைய நினைவுகளை எல்லாம் மூளை அவனுக்கு அவசரமாக எடுத்துக் கொடுக்க ஒரு பெருமூச்சை விட்டவன் அவளுக்கு ஹாய் என்று கூட ஒரு வார்த்தை மறு உத்தரவாக சொல்லாமல் அப்படியே நின்றான்.
எப்படி இருக்க வேந்தா என்று அருகில் வந்து கேட்க, கடந்தவற்றை நினைக்காதே, இன்றைக்கு இப்போது எது நிதர்சனம் என்று யோசி என்று மனது சொன்னது. ஒரு நிமிஷம் என்று அவளிடம் சொன்னவன் வித்யாவிடம் தண்ணீர் பாட்டிலை கொடுத்தபடி, குடிங்க, நான் பேசிட்டு வரேன் என்று கடந்து சென்றான். எவரோ தெரிந்தவர் போல என்றுதான் வித்யா நினைத்திருந்தாள். லக்ஷ்மி பாரியிடமிருந்து பிரிந்து பெங்களூரு சென்றதாகத்தான் அவன் சொல்லி இருந்ததால் இந்த பெண் அவனுக்கு தெரிந்தவராக இருக்கலாம் என்றே அமர்ந்திருந்தாள். லக்ஷ்மி பாரிக்காக காத்திருக்க அவளை நெருங்கியவன் அமைதியாக ஒரு புன்னகை மட்டுமே செய்ய, எப்படி இருக்கிற வேந்தா, பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, நல்லா இருக்கியா என்றாள் இலகுவாக. ஆனால் பாரியால் தான் அத்தனை இயல்பாக அவளிடம் பேச முடியவில்லை. நல்லா இருக்கேன் என்று மட்டுமே சொன்னான். வேறு எதுவும் அவளிடம் பேசவில்லை. எங்க இருக்கிற? நான் நம்ம பழைய வீட்டுல தான் இருக்கிறேன் என்று அவள் கேள்விக்கு பின்பே பாரி தனது பழைய வீடு இருக்கும் ஏரியாவிற்குத்தான் வித்யாவை அழைத்து வந்திருக்கிறான் என்பதை உணர்ந்திருந்தான். இப்ப இங்கல்ல என்று மட்டும் சொன்னவன், நீ பெங்களூர்ல இருக்கிறன்னு நினைச்சேன் என்றான் மொட்டையாக. Yeah, I was there for some time. அப்புறம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு, அதான் சென்னை வந்துட்டேன். இங்க வந்து ஒரு வருஷம் ஆக போகுது என்றாள். ஓ, என்னாச்சு என்று கேட்க, நத்திங் மச் வேந்தா, யூட்ரஸ்ல கொஞ்சம் பெயின் இருந்தது, அப்புறம் ஃபைப்ராய்டுன்னு சொன்னாங்க. அங்க ட்ரீட்மெண்ட் அண்ட் கிளைமேட் எனக்கு செட் ஆகல, அதான் இங்க வந்துட்டேன் என்றாள். ஓ, இப்போ ஓகேவா என்று கேட்டான். இன்னும் அப்படியே தான் இருக்கு, கட்டி ரொம்ப பெருசா இருக்கு, அதனால ஆபரேஷன் பண்ணலான்னு சொல்றாங்க. யூட்ரஸே வேணா பேசாம எடுத்துருங்கன்னு சொன்னேன், அதான் அப்டாமினல் ஸ்கேன் பண்ண வந்திருக்கேன் என்று வெகு சாதாரணமாக சொல்ல பாரி அவளை அதிர்ந்து பார்த்தான். ஆனாலும் அவளிடம் எதுவும் பேசவோ கேட்கவோ முடியவில்லை. அதற்கும் மேல் கேட்டு தெரிந்து கொள்ளும் அளவிற்கு தனக்கென்னும் உரிமை இருக்கிறதா என்றும் அவனுக்கு தெரியவில்லை. அவள் பேசுவதை மட்டும் கேட்டுக்கொள்ளலாம் என்ற மனநிலையில் மட்டுமே அவன் இருந்தான். நீ இப்ப எங்க இருக்கிற மேந்தா, இங்க என்ன விஷயமா வந்த என்று அவள் கேட்டுக்கொண்டிருக்க அதற்குள் அங்கே வித்யாவை ரிசப்ஷனில் அழைத்திருந்தனர். தன்னிடத்திலிருந்து எழுந்து பாரியை நோக்கி வந்த வித்யா, உள்ள கூப்பிடுறாங்க பாரி, நீங்க பேசிட்டு வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன் என்று சொல்ல லக்ஷ்மி வித்யாவைத்தான் கவனித்தாள். சரி ஓகே, நான் இங்கே வெயிட் பண்றேன் என்று சொல்லி அவளை அனுப்ப லக்ஷ்மி பாரியை பார்த்து, உன்னோட ஒய்ஃபா வேந்தா, எப்ப கல்யாணம் ஆச்சு? எனக்கு தெரியவே தெரியாது. கன்சீவா இருக்காங்களா? செக்கப் கூட்டிட்டு வந்தியா என்ற கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக அதற்கும் பாரி அமைதியாகத்தான் இருந்தான். அவனது தயக்கத்தை உணர்ந்தவள் தயக்கத்தின் காரணத்தை சரியாக உணரவில்லை. எதுக்கு வேந்தா தயங்குற? உனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அவங்கள நல்லா பாத்துக்கோ. என்ன கூட நீ நல்லா தான் பாத்துக்கிட்ட என்று சொன்னதும் அவளை அவசரமாக அவன் நிமிர்ந்து பார்க்க, நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம உன்னை மிஸ் பண்ணிட்டேன், அட்லீஸ்ட் அந்த பொண்ணாவது உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு விஷ் பண்றேன் என்றாள் புன்னகை முகமாக. பாரிக்கு எப்படியாக மறு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று புரியாமல் இன்னும் தடுமாற அவன் மனதளவில் இன்னும் அதிகமாக அடிபட, கம் அங்க உட்கார்ந்து பேசலாம் என்று அவன் வருகிறானா என்று கூட கவனிக்காமல் முன்னே சென்றாள். மந்திரித்து விட்டவன் போல அவள் பின்னே சென்றவன் அவள் காட்டிய இருக்கையில் அவள் அருகில் அமர, ரொம்ப thanks Pari என்றாள் மொட்டையாக. தேங்க்ஸா? புரியல என்றான் எதுவுமே புரியாமல். நீ எனக்காக ரொம்ப பிரயாசம் எடுத்துக்கிட்டல, நான் தான் உனக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைக்கல. பட் it's okay, உன்கிட்ட இருந்து பிரிஞ்ச கொஞ்ச நாள்ல நானே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன் என்று புன்னகைக்க, உனக்கு சரியானா நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான் என்றான் மெலிதான புன்னகையோடு. தன் மனதளவில் சந்தித்த அத்தனை போராட்டங்களுக்கும் மத்தியில் அவள் இப்போது குணமாகியிருக்கிறாள் என்ற நிம்மதியை அவன் மனம் சுமந்து நின்றது. எஸ், இப்போ நான் சரியாயிட்டேன் தான், ஆனா லைஃப் இப்போ மாறிடுச்சு. நீ இல்ல, அது எவ்வளோ பெரிய லாஸ்னு அப்போ இருந்த நிலைமையில எனக்கு எதுவுமே பெருசா தெரியல, இப்போதான் புரியுது என்ற உதட்டை பிதுக்கி அழகாய் சிரிக்க பாரி உள்ளுக்குள் உடைந்து போனான். எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்றாலும் சிரிக்கிறேன் என்று சிரிக்கும் இவள் என்ன மாதிரியான பெண் என்று அவனுக்கு மனதிற்குள் தோன்றியது. அவள் இன்னும் தன்னிடம் பேச விரும்புகிறாள் போல என்று உணர்ந்தவன் அவளது புன்னகைக்கும் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க, நீ மட்டும் எனக்காக அந்த வீட்டை விட்டு கொடுக்கலனா நான் இப்ப என்ன பண்ணிருப்பனோ தெரியாத வேண்டா. அதுக்கு உனக்கு எப்படி thanks சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நிஜமா ரொம்ப ரொம்ப thanks என்று அவன் கரங்களை பிடித்துக் கொண்டு நன்றி சொல்ல பாரிக்கு வார்த்தைகள் வரவில்லை. It's okay என்று அவள் கரத்தில் தட்டி கொடுக்க தன்னை நிதானித்துக் கொண்டவள் ஒரு புன்னகையோடு தொடர்ந்தாள். அப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சுனாலும் வாழ்க்கை ரொம்ப வெறுமையா போற மாதிரி இருந்துச்சு. கல்யாணம் பண்ணிக்கவும் இஷ்டம் இல்ல, அதனால மனசுக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு நிம்மதியா இருக்கேன் என்றாள் லக்ஷ்மி. தனியாதான் இருக்கியா என்று கேட்டான். அதான் சொன்னனே, மனசுக்கு பிடிச்சதை செய்றேன்னு, அதனால தனியா இருக்கிற ஃபீல் இல்ல. இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான் எதுக்கு சும்மா இதோட போராடிக்கிட்டு யூட்ரஸ் வேணாம்னு யோசிச்சு முடிவு பண்ணிருக்கேன் என்றாள். நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாமே, தனியாவே எவ்வளவு நாள் இருப்ப என்று கேட்டான். தோணல. தோணும் போது ஒருத்தர் கிடைக்கணும், அவனுக்கு என்ன பிடிக்கணும், அப்புறம் எல்லாம் நடக்கணும், நடக்கும்போது பார்க்கலாம் என்று சொன்னவளை பார்த்து புன்னகைக்க மட்டுமே முடிந்தது அவனுக்கு. இருவரும் பேசிக் கொண்டிருக்க வித்யா தனது ஸ்கேன் முடித்துவிட்டு திரும்பி வந்திருந்தாள். இவர்களிடம் வந்தவள், எல்லாம் முடிஞ்சது பாரி, ரிப்போர்ட்ஸ் இப்போ ஒரு 10 நிமிஷத்துல தருவாங்களாம் என்று சொல்ல லக்ஷ்மி இயல்பாக அவளை பாரியின் மனைவி என்று நினைத்து எத்தனை மாதம் என்று அவளது உடல் நலன் குறித்தெல்லாம் விசாரித்துக் கொண்டிருக்க பாரி அமைதியாக இரண்டு பெண்களையும் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் லக்ஷ்மியை அழைத்திருக்க, சரி நான் கிளம்புறேன் வேண்டா, டைம் கிடைச்சா கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க என்று சொல்லிக்கொண்டு எழுந்து கொண்டாள். வித்யாவிடமும் விடை பெற்று அவள் சென்றுவிட வித்யா அவளது ரிப்போர்ட்டை வாங்கச் சென்றாள். இரண்டு பெண்களும் இரண்டு திசையில் எழுந்து செல்ல பாரி அமைதியாக எங்கோ பார்த்தபடி அமர்ந்து விட்டான். மனதிற்குள் லட்சுமி குறித்த எண்ணங்கள் மேலோங்கி நின்றது. அதனை அசட்டை செய்து அவனால் முன் செல்ல முடியவில்லை. ரிப்போர்ட் வாங்கிக் கொண்டு திரும்பி வந்த வித்யாவிடம், லேட் ஆயிடுச்சா வித்யா என்று கேட்டான். என்னாச்சு பாரி, நான் கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க கேட்கறீங்க என்று அவள் சிரிக்க, நிழலிற்கும் நிஜத்திற்கும் நடுவில் சிக்கிக்கொண்டு அவன் போராடுகிறான் என்று அவளுக்கு தெரியவில்லை. இல்ல, உங்களுக்கு லேட் ஆகலைன்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோமா? அவங்க ஸ்கேன் முடிச்சுட்டு வந்துட்டா என்னன்னு பார்த்துட்டு போயிடலாம் என்றான். ஓகே, வெயிட் பண்ணுவோம். யார் பாரி அவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்களா என்ற அவள் கேள்விக்கு ஆம் என்பது போல் தலையை அசைத்தவன், என்னோட எக்ஸ் ஒய்ஃப் என்றான் லக்ஷ்மி சென்ற திசையையே பார்த்தபடி.